எனக்கு கூட தான் வருத்தம் இருக்கு. எங்க தாத்தாக்கள் மேல, தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் மேல எனக்கு வருத்தம் இருக்கு. பகிரங்கமா குற்றம் சாட்டு.
மறைந்த தலைவர் முத்துராமலிங்க தேவர் மற்றும் காமராஜர் மீது தனக்கு வருத்தம் உள்ளதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
இதை பிள்ளையை சரி செய்து தானே நாங்க இருக்கோம். சரி, என் பாட்டன் தவறு விட்டான், நான் சரி பண்றேன், அதுக்கு தானே வரலாறு இருக்கு. அந்த தழும்ப தடவி பார்த்து தவறை திருத்திக்கிறேன். அதுக்காக போய் அவனை பிழை விட்டா எனக்கு கூட தான் வருத்தம் இருக்கு. எங்க தாத்தாக்கள் மேல, தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் மேல, என் தாத்தன் காமராஜ் மேல எனக்கு வருத்தம் இருக்கு. பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கும் போது எங்க தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனா நான் இருந்திருப்பேன். அவர் ஜின்னா கேட்டதோட 1000 காரணம் எனக்கு இருக்குது. என் மொழி வேற, என் கலை வேற, என் இலக்கியம் வேற, என் பண்பாடு வேற, என் வழிபாடு வேற. நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் பிள்ளை, நான் பெரிய மூத்த குடி. எனக்கு கேட்கலையே. ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தரா இருந்தாரு, காந்தி நேரு பக்தரா இருந்தாரு, ஒருத்தர் நேதாஜி பக்தரா இருந்தாரு. எங்க கதை முடிஞ்சுச்சு. விடுதலையை வாங்கி யாரு கொடுத்தாங்க? எங்க தாத்தங்க செக்கு இழுத்து தூக்குல தொங்கி எங்க யாரு கொடுத்தாங்க? இந்திய தாய்மொழியாக கொண்டவன்ட்ட. இப்ப நாங்க சிக்கிக்கிட்டு சாகுறோம். விடுதலை அவன்கிட்ட இருக்கு, நாங்க படுகொலை ஆகிக்கிட்டு இருக்கோம். என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு சொல்லுங்க? கல்வி கூட இல்லை. கல்வி மானுட உரிமை, அதுலயும் மாநில உரிமை. ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? அவனுடைய கல்வி, அவனுடைய இலக்கியம், அவனுடைய பண்பாடு, அவனுடைய வழிபாடு, அவனுடைய வரலாறு, அவனுக்கான அரசியல், இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும். தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலம் பிரிச்சது பயன் என்ன? பயன் என்ன சொல்லுங்க? இப்ப இந்த கல்வி மாநில உரிமையிலிருந்து இந்திய
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.